நீட் எழுதணுமா வேணாமா யார் முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம் காவிரியில் எனக்கு நீர் இருக்கா இல்லையா நீதிமன்றம் முல்லை பெரியாற்று அணையை அவ இடிச்சுட்டு கட்டணுங்கிறா அதை இடிக்கணுமா வேணாமா முடிவெடுக்க வேண்டியது யாரு அவர் தான் அப்போ நான் என்ன கேட்டேன் இந்த நாட்டில் இந்த பாராளுமன்ற சட்டமன்றதுக்கிட்ட பல்லாங்குழி ஆடுறதுக்கான எல்லாவற்றையுமே நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும் என்றால் அப்புறம் பாராளுமன்ற சட்டமன்றம் எதுக்குன்னு கேட்டால் நான் தான் அவங்க இதை இப்ப வக்பு வாரிய சட்டத்துக்கு எதிராக பண்றாங்க ஆனா அவங்களுக்கு ஆதரவா சொல்லி இருந்ததுன்னு ஆ ஆஹ் நீதிமன்றம் அருமையான நீதிமன்றம் எதிரா வந்தா என்ன நீ தலையிடுற அப்படின்னு இந்த ஆட்சியாளர்கள் எது ஒன்றையும் சட்டத்தின் பக்கம் தள்ளி விடுவாங்க இப்ப இப்ப நான் ஒரு நீட்டுக்கு எதிராகவே ஒன்று கொண்டு வரேன்னு வச்சுக்கிறீங்களே நீ நீதிமன்றத்துக்கு போய்க்க அப்படின்னா அது நீதிமன்றம் யாரு நீதிபதியை நியமிக்கிறது யாரு ஆட்சியாளர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுங்க பேசிடுறோம் பேசுனோன்னே நாங்க ஏத்து போறோம்னா சட்டத்தை மதிக்க மாட்டுற நீதிமன்றத்தை அவமதிக்கிற சட்டத்தை மீறி போராடுற அப்படின்னு வந்துடும் அப்புறம் சட்ட மீறல் தேச துரோகம் இதெல்லாம் அதில் வந்துடும் இப்போ அவங்களுக்கு அது அந்த கேள்வி கேட்ட ஆளு யார் தெரியுமல அதுவும் நான் தான் போராடும்போது சரி அந்த இஸ்லாமிய வக்புங்கிறத தூக்கிடுவோம் நம்ம மக்களுக்கு எளிதாக புரியல இஸ்லாமிய அறக்கட்டளைன்னு வச்சுக்கிறோம் இஸ்லாமிய அறக்கட்டளை உருவாக்குனது இஸ்லாமிய பொருமக்கள் தான் அது இஸ்லாமியர் அழகு தான் ஏக இறைவன் அல்லாவின் திருப்பெயரால ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு கொடையாளர்கள் கொடுத்த ஈகை தான் அதுல வந்து அதை அவங்க தான் நிர்வகிக்கணும் அதுல போய் ரெண்டு இந்து இருக்கலாம்னா திருப்பதி தேவஸ்தானத்துல தமிழ்நாடு அறநிலையத்துறையில பூரி ஜெகநாதர் கோயில்ல கேரளாவில் இருக்கு ஐயப்பன் கோயில்ல ரெண்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவரை நிர்வாகிகள நான் சொல்றேன் குற்றம் சாட்டுறேன் தமிழ்நாடு கோயில்களுக்கு சொத்துக்கள் நிறைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன் இங்க எவ்வளவு ஆண்டு ஒன்றுக்கு அறநிலையத்துறையின் மூலமா வருவாய் வருதுங்கிற கணக்கு வெளிப்படையா இல்லைன்னு குற்றம் சாட்டுறேன் இஸ்லாமியர் கிறுத்தோர நிர்வாகிய போடு போடுவா எப்படி இருக்கு அப்படின்னா நீ சாதி மதங்களை எல்லாம் கடந்து ஒரு சமநிலை சமூகம் படைக்க நல்ல நேர்மையான நிர்வாகம் படைக்க துடிக்கிறாய்ன்னு அர்த்தம் அதை விட்டுட்டு இதுல மட்டும் ரெண்டு இந்து இருப்பான்னா ஓன் நிர்வாகத்துல ரெண்டு இஸ்லாமியனை சேர எப்படி இருக்கு அத ஆர்ப்பாட்டத்துல கேட்டாலும் நான் தான் அதை மறுபடி நீதிபதிகள் கேட்குறாங்க அதுக்கு தான் அவர் சொல்கிறார் துணை ஜனாதிபதி இது வந்து நீ என்ன இப்படி தலையிடுற அப்படி அப்போ இதுவரைக்கும் மத்ததெல்லாம் நீதிமன்றம் தலையிட்டுச்சுல பாபர் மசீத் இடிச்சு ராமர் ரூல் கட்டுறதுலேயே என்ன தீர்ப்பு சொல்லுச்சு நான் சொல்லுவேன் அந்த தீர்ப்பை ராமர் இங்கு பிறந்ததாகவோ அல்லது அவர் இருந்ததாகவோ வாழ்ந்ததாகவோ வரலாற்று சான்றுகளோ தொல்பொருள் ஆய்வோ இல்லை ஆனால் இங்கு ஈர்ப்பு பிறந்ததாக நம்பப்படுகிறது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு நீங்க சொன்னீங்க முத்தலாக எப்படி இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை அதுக்கு தீர்ப்பு வரும்போது சட்டப்படி தீர்ப்புங்கிறீங்க அது சட்டமாயிருது இது நம்பிக்கை ஆயிருது அப்போல்லாம் வாயில் என்ன இருந்துச்சு ஏத்து கேட்கல ஏன்னா உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு அதான அது இது இதெல்லாம் அதிகாரத்தின் ஆட்டம் அடிமைகள் நாம ரசிக்கலாம் வேற ஒன்றும் பேசிட முடியாது வேற ஏதாவது இல்ல உண்மையிலேயே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலையொலி அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் பேசுறதுல இப்படி பேசுறாரு உங்களுக்கு தெரியாம இப்படி என் பக்கத்தில் நிக்கிறாரு கேளுங்க தம்பி இப்படி பக்கத்தில் நிக்கிறாரு என் தம்பி அவர் ஒரு கருத்தை பேசுறாரு அது கட்சியின் கருத்தா பார்க்கப்படுது அப்படி பார்க்க முடியாதுல்ல அது பார்க்க முடியாது அவர் தனிப்பட்ட வலைவெளி அதை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு இல்லை உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு ஓ நீங்க சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா இல்லை உண்மையிலேயே அது எனக்கு சம தெரியாது அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு அந்த கருத்தை அவர் வலைவெளியில பதிவு பண்றாரு அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டியதாகிடுச்சு இப்போ குழப்பம் இல்லை அது புரிதா அதான் அவங்க குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் அவங்க ஆளுநர் அவங்க சந்திக்க அது அந்த சந்திப்ப நாம போய் என்ன கருத்து சொல்ல முடியும் ஏன் சந்திக்கிறீங்க ஏதுக்கு சந்திக்கிறீங்க யாரை கட்டி சந்திக்கிறீங்களா நம்ம கேட்க முடியாது சந்திக்கிறாங்க அதே தான் அதிகார அதிகாரத்தில் இருப்பவர்களினுடைய விளையாட்டு நம்ம வளாகத்தில் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து இருக்கலாம் அவ்வளவுதான் செய்ய முடியும் நமக்கு அவ்வளவுதான் இருக்கு எப்பதான் அவங்க கட்சி ஒரு கட்சி கூட்டணி ஆட்சியை விரும்புது ஒரு கட்சி இல்ல தனிச்சு தான் விரும்புது அது அவங்கதான் முடிவெடுத்துக்கணும் எல்லாத்துலயும் அண்ணனை கருத்து சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறது இருக்கேன் அது கொஞ்சம் கஷ்டம் என்னகிட்ட கேளுங்க நான் தனிச்சு போட்டிடுவேன் நீ என்ன செய்வாயின்னு கேளுங்க நான் சொல்றேன் நான் போட்டிடுவேன் போட்டி தயாராகிட்டு இருக்கேன் இவங்க எல்லாம் தேர்தல்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பாதி வேலையை முடிச்சு களத்துல போய் வேலை செய்ய தொடங்கிடுவேன் சின்னத்துக்காக காத்திருக்கேன் வந்தோன்னா இறங்கிடுவேன் அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க அண்ணன் நீங்க தரிசு இதை போட்டி விடுவீங்களா அப்படி கேட்க மாட்டீங்க வேற ஒவ்வொருத்தரா தனித்துங்கிற வார்த்தையை தவிர்த்துருங்க மக் ஏதாவது லாவோர்ட்ஸு சொல்கிறான் பாருங்கள் மக்கள்கிட்ட போ மக்கள்கிட்ட கற்றுக்க மக்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தொடங்கு மக்களை போராட தயார் செய் மக்களையே வென்று முடிக்கவை மக்களையே சொல்ல சொல்கிறாள் நாங்கள் தான் வென்றோம்னு சொல்ல சொல்கிறா அப்படிங்கிறான் அந்த அரசியலை செய்ய வந்திருக்கோம் அதுக்கு எதாவது சான்று இருக்கான்னா அதுதான் ஜல்லிக்கட்டு போராட்டம் யாராவது போராட தூண்டிங்களா அவனே அதுதான் ஜங்ஷன் தொழில் சுரங்கத்துக்கு எதிராக போராடி வென்றது அதுதான் மக்களிடம் மக்களுக்காக வந்த பிள்ளைகள் மக்களுக்காக தான் நிக்க முடியும் தான் நிக்க முடியும் நீங்க கட்சி அதான் நே சொன்னேன் திரும்ப திரும்ப சொல்றேன் தேர்தல் அரசியல் கட்சி அரசியலை செய்யறவங்களுக்கு தான் இது தேவைப்படும் கூட்டணி தலைமைகள் அதெல்லாம் தேவைப்படும் மக்களுக்காக மக்கள் அரசியல் செய்ய வந்தவனுக்கு தான் நட்பு உறவு இருக்க முடியும் கூட்டணி இருக்க முடியும் தனிச்சுன்னு கிடையாது இல்ல சின்னதா அது உங்களுக்கு அந்த அப்போவே நான் வந்து அங்கீகார கடிதம் தர ரொம்ப நாள் இழுத்துட்டாங்க அதுக்கு டெல்லி அதை ஹரியானா இந்த தேர்தலை காரணம் காட்டிட்டு இருந்தாங்க அப்புறம் அங்கீகார கடிதம் வந்தது திருப்பி தான் இந்த சின்னத்துக்கு நான் ப பரிந்துரைச்சிருக்கேன் இதை கொடுங்கன்னு கேட்டிருக்கேன் கோரிக்கை வச்சு கேட்டிருக்கேன் ஒரு ரெண்டு வாரத்தில் உங்களுக்கு கடிதம் தந்துடும் அதாவது ஏதாவது ஒரு சில முதல்ல ஒரு சின்னம் கொடுத்தா சில திருத்தங்கள் சொன்னாங்க அப்புறம் ஒரு சின்னம் கொடுத்துருக்கேன் அதை நிராகரிக்கலைன்னா அதை ஏதாவது ஒன்றை சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் காத்திருக்கேன் அப்படி சொல்லியே தம்பி ஆதவர் வந்து கூட்டணி ஆட்சியை சொன்னார் அப்ப திமுக விட யாரோட இருந்தாலும் கூட்டணி ஆட்சின்னு சொன்னாரு அப்ப திமுக பலகீனம் ஆயிருச்சுன்னா அது ஒரு கோட்பாடு அது ஒரு கோட்பாடு இதே அதிமுக இதே திமுக இங்க கூட்டணி ஆட்சியை மறுக்குற நீங்க இந்திய ஒன்றிய ஆட்சியில போய் அந்த கட்சிகளோட பதவி வாங்கிட்டு கூட்டணி ஆட்சியை என் இந்தியாவே ஆளுங்கும்போது நம்ம எல்லாம் கூட்டணியாக இருந்துக்கிறோம் அது கூட்டணி தருவோங்கிறீங்க இங்கே வரும்போது ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்கள் ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது காங்கிரஸும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லைன்னா அவர் நூறு இடமும் நம்ம தான் வச்சுருந்தாரு தொண்ணூத்தாறு இடம் வச்சிருந்தாரு அப்போ ஆட்சியை தொடர முடியாது அப்போ பாமகவுக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ ஒரு மந்திரி பதவி கேட்டுருந்தா கொடுத்துருக்கணும் ஏன் எங்கே ஆளுக்கு கேட்கலன்னா இதே காங்கிரஸ் ஆட்சியில் மத்தியில் அவங்க பதவியில் இருந்துட்டதுனால இதென்னா மாநில பதவி விட்டுட்டனால இந்த ஆட்சியை தாங்கி பிடிச்சிட்டாங்க அந்த சூழ்நிலையில் கூட அவர் கூட்டணி ஆட்சியை இவர் ஏற்கில்லை இது நீங்கள் அப்படின்னா நாடங்களும் ஒரே கொள்கை தானே இருக்கணும் அங்கே ஒரு கொள்கை இங்கே ஒரு கொள்கையை வச்சுக்கிறீங்க அதை தான் அது இப்போ நான் அவங்க வலியுறுத்தினப்பா அதை வச்சு நான் அவங்கள கூட அதை பேசுனா இல்லை ஒரு பார்த்தீங்க அது எல்லாரும் அது அப்படி அப்படி இப்படிலாம் சொன்னாங்க அது அது அவங்கவுங்க விருப்பம் யா இவங்க இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியாதுன்னா வாங்க அங்கே கூட்டணிக்கும்பாங்க துணை முதலமைச்சர் அது இருக்கலாம் தர சொல்ல மாட்டாங்க புரிதா முன்னத்தேரி என்கிட்ட பேசப்பட்டதெல்லாம் தான் அங்க பேசி படைச்சப்பட்டிருக்கு அவர்கள் புரிது நினைக்கல அது தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க அது ஒத்து வரல அது பிரிஞ்சிருப்பாங்க அது போய் பேசிட்டு பிக் பாஸ் மாதிரி புறணி பேசிட்டு இருக்க முடியாது இது ஒரு அவர் அவ அப்படி பேசிட்டா அப்படியே பேசிட்டா பேசிட்டு முடியாது ஏதோ நடக்குது நல்லது நடந்தா சரி வேற ஏதாவது அது அன்னைக்கு அன்னைக்கு யோசிப்போம் ஒண்ணு இப்ப மேல இருக்குமா அடுத்த மே ஓராண்டு தானே இருக்கு காத்திருப்போம் ஆட்சிக்க முதல்ல அடிப்படையுங்க எங்களுடைய கோட்பாடு என்பது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றம் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் திரும்ப திரும்ப சொல்றேன் கட்டிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தேன் இல்ல நான் அந்த கட்டடத்தை அடிச்சுட்டு வேற கட்டடம் கட்ட வந்தேன் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்றேன் புரட்சியாளர் பகதிங் எங்களுக்கு கத்து கொடுத்தது அதுதான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதா புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறது இப்ப நான் அதை செய்ய வந்திருக்கேன் நீங்க இந்த ஆட்டத்துக்குள்ள என்னை சேர்க்காதீங்க தயவு செய்து விட்டுறாதீங்க விட்டுருங்க